வணக்கம். Thoovanam நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுது Thoovanam புது மெருகோடு உங்களை நாடி வந்து உங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தூவானத்திலே நாங்கள் புதிய புதிய அம்சங்களை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். அத்தனை புது அம்சங்களிலும் உங்கள் பங்களிப்பினையும் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். உங்களுக்கும் களம் அமைத்து தந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் ஒரு புதிதை உங்களுக்கு நாங்கள் அறிமுகம் செய்ய போகிறோம். உங்களில் பலர் சிறந்த நாடக கலைஞர்களாக இருக்கலாம், நாடக கலைஞராக மிளிர வேண்டும் என்கின்ற ஆர்வமுள்ளவராக இருக்கலாம். உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். ஆம், உங்கள் நாடக பிரதிகளை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். அந்த பிரதிகள் 10 நிமிடத்திற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். அந்த பிரதிகள் தரமானதாக இருந்தால் நாங்கள் உங்களை அழைத்து உங்களுடைய நாடகத்தை இங்கேயே அரங்கேற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம். அதற்கு தூவானத்திலும் நாங்கள் இடம் தர காத்திருக்கிறோம். இந்த மகிழ்ச்சியான செய்தியை கூறிக்கொண்டு உங்களை நாங்கள் முதல் அம்சத்தை ரசிப்பதற்கு அழைக்கிறோம். அடிப்படையிலேயே அறிவும் ஆர்வமும் இருந்த போதிலும் அது பயிற்சி களத்திற்கு வரும்போதுதான் பட்டை தீட்டப்பெற்று இன்னும் இன்னும் அது வரவேற்கத்தக்கதாக ஒரு உச்ச நிலையை அடையக்கூடியதாக இருக்கிறது. எனவேதான் இந்த பயிற்சி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அத்தியாவசியமாக இருக்கிறது. உங்களுக்கு இலக்கியம், கலைத்துறை சார்ந்தவர்களுடனான அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும் போது ஏற்படுத்தப்படுகின்ற இந்த பயிற்சி நிச்சயமாக ஒரு நல்ல வழியை காட்டும் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் இன்றும் உங்களை பட்டறைக்கு அழைத்துச் செல்கிறோம். நாங்கள் நம்மை வளர்த்துக் கொள்வதற்கு பல விடயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். சில சமயங்களில் வெறும் ஒரு சின்ன பகுதிக்குள்ளேயே நாம் இருந்து விடுகிறோம். இதனால் உலகத்திலே என்ன நடக்கிறது அல்லது நாட்டுக்குள்ளே என்ன நடக்கிறது என்பதை பற்றி தெரியாதவர்களாக கூட இருந்து விடுகிறோம். இத்தகு நிலை வெகு ஆபத்தான நிலை. உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும், இலங்கையில் இந்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் சாகித்ய மாதமாக சிறப்பிக்கப்படுகிறது என்று? அப்படி தெரிந்திருந்தால் நிச்சயமாக இன்றைய அம்சம் உங்களுக்கு சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கும். ஆம், சாகித்ய மாதமாக சிறப்பிக்கப்படுவதனால் பல ஊடகங்களிலே பல நிகழ்ச்சிகள் இந்த இலக்கியம், சாகித்யம் சம்பந்தமாக பல நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே தான் இன்று நாங்கள் பட்டறைக்கு அழைத்து வந்திருக்கிறோம் எங்களுடைய அதிதி கவிஞர் மேமன் கவி அவர்களை. வணக்கம் மேமன் கவி அவர்களே.
வணக்கம் கிருஷ்ணி அவர்களே.
மேமன் கவி அவர்களே, பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்திலே நேற்று ஆரம்பமாகி இருக்கிறது புத்தக கண்காட்சி. 10 நாட்களுக்கு தொடர்ச்சியாக இந்த கண்காட்சி நடைபெறும். இந்த கண்காட்சியிலே 10 நாட்களும் 10 விதமான நிகழ்வுகள் இருக்கின்றன. சிறப்பாக உங்களை நாங்கள் ஏன் அழைத்து வந்திருக்கிறோம் என்று எங்களுடைய நேயர்கள் நினைக்கலாம்.
இந்த புத்தக கண்காட்சியிலே tamil பிரிவுக்கு நீங்கள் ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறீர்கள்.
முக்கியமாக
முதலில் நேற்று ஆரம்பமாகி இருக்கும் இந்த புத்தக கண்காட்சி இன்னும் 10 நாட்களுக்கு, அதாவது நேற்று தவிர இன்னும் 9 நாட்களுக்கு இன்றுடன் நடைபெற இருக்கிறது. இதன் அடிப்படையான நோக்கம் என்னவாக இருக்கிறது? இதை யார் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்?
இங்கு இந்த இலங்கையிலே இப்பொழுது சமீப காலமாக இந்த சிங்கள tamil எழுத்தாளர்களை ஒன்றிணைக்கும் வகையான பல அமைப்புகள் உருவாக்கம் பெற்றிருக்கின்றன. அத்தகைய அமைப்புகளில் ஒன்றுதான் இலங்கை எழுத்தாளர்களுக்கான அமைப்பு என்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு இலங்கை பதிப்பாளர்களின் சங்கம் என்பதுதான் அந்த புத்தக கண்காட்சியை ஒழுங்குபடுத்துகின்ற அமைப்பு. அந்த அமைப்பின் அனுசரணையுடன் புத்தக கண்காட்சி நடக்கின்ற அந்த வளாகத்திலே ஒரு குடில் ஹட் ஒன்று அமைக்கப்பட்டு அதில் தினந்தோறும் 18ஆம் தேதி முதல் கொண்டு 27ஆம் தேதி வரை தினந்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள், குறிப்பாக சிங்கள tamil எழுத்தாளர்கள் கலந்து கொள்கின்ற சிங்கள இலக்கியங்களை பற்றி, tamil இலக்கிய வளர்ச்சியை பற்றி, பல்வேறு நிலைகளை பற்றி அங்கு உரையாடுகின்ற, கலந்துரையாடுகின்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் 10 நாட்கள் ஒழுங்கு செய்திருக்கிறோம். அந்த வகையிலே நாங்கள் இதுக்கு மிக முக்கியமான நான் நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த புத்தக கண்காட்சி ஊடாக இப்படி ஒரு அம்சம் ஏன் தேவை என்பதை பற்றி சற்று நான் சொல்ல வேண்டும். உண்மையிலே புத்தக கண்காட்சி என்பது ஒரு சர்வதேசிய மட்டத்தில் ஒவ்வொரு நாடுகளிலே ஒவ்வொரு காலகட்டத்திலே அந்தந்த நாடுகள் சாகித்ய மாதம் என கொண்டாடுகின்ற நாட்களிலே அவ்வாறு அவர்கள் ஒழுங்கு பண்ணுவதுண்டு. அந்த வகையில் இலங்கையில் பதிப்பாளர்களின் சங்கம் ஒவ்வொரு செப்டம்பர் மாதம் இங்கு இலங்கையிலே அந்த கண்காட்சி நடத்துவதுண்டு. உண்மையிலே இந்த புத்தக கண்காட்சி நடத்துகின்றதுக்கான நோக்கம் புத்தக கலாச்சாரத்தை கட்டியெழுப்புதல். எனவே சமீப காலமாக நம் மத்தியில் ஏற்பட்டிருக்கிற ஒரு மிக முக்கியமான பிரச்சனை என்னவென்றால் இந்த வாசிப்பு பழக்கம் குறைந்து விட்டது, நூல்களின் விற்பனையில் ஒரு சரிவு, இவ்வாறான பரவலாக்கம் மீண்டும் அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக இத்தகைய புத்தக கண்காட்சிகள் நடத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அவ்வாறான நிகழ்வின் போது ஒரு மிக முக்கியமான அம்சத்தை நாம் அந்த வகையான ஒரு நிகழ்வில் இவ்வாறான சிங்கள tamil எழுத்தாளர்கள் கலந்து கொள்கின்ற அதை பற்றி அவர் அந்தந்த மொழி இலக்கியங்களை பற்றிய கலந்துரையாடல்களை மனம் கொண்டு இந்த 10 நாள் நிகழ்வுகளை நாங்கள் கட்டமைத்திருக்கிறோம். அதில் கூட அதில் உண்மையில் என்னென்றால் இந்த மின் ஊடகங்கள் வருகைக்கு பிறகு ஏற்பட்டிருக்கிற ஒரு மாற்றம் என்னென்றால் இந்த வாசகனுக்கும் படைப்பாளிக்குமான உறவு நிலை அந்த இடைவெளி குறைந்து விட்டது, மிக அண்மித்த தன்மை ஒன்று வந்துவிட்டது. ஆனால் இன்னும் அந்த அச்சு ஊடக படைப்புகளில் இருக்கிற ஒரு தன்மை என்னவென்றால் அந்த வாசகனுக்குமாகும் எழுத்தாளனுக்கும் அந்த படைப்பாளிக்குமான இடைவெளி இன்னும் அந்த வெளி இருக்கிறது. அந்த வெளியை இல்லாமல் செய்வார். அவர்கள் எல்லோரும் ஒரே பிளாட்ஃபார்மில் ஒரே வெளியில் உரையாடுவதற்கான ஒரு சந்தர்ப்பமாகவும் இந்த 10 நாள் அமைப்பு கலந்துரையாடல் நிகழ்வுகள் ஒரு அந்த வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. முதல் கட்டம் அதனுடைய நோக்கம்.
ஆஹா. இந்த 10 நாட்கள் கலந்துரையாடலின் பின் நிச்சயமாக இந்த இடைவெளி குறைக்கப்படும் என்று நம்புகிறீர்களா?
இது ஒவ்வொரு வருடமும், அதாவது இன்றைக்கு நான் சொன்னேன், அதுக்கு அடுத்த கட்டமாக இதுக்கு எது எவ்வாறு அமைக்கப் போகிறோம் என்று சொன்னால், இந்த மின் ஊடகங்களை கூட முன்பு என்ன நடந்தது என்றால், இந்த அச்சு ஊடகங்கள், அந்த புத்தகங்கள், இந்த வாசிப்பு பழக்கம் அல்லது விற்பனையின் வீழ்ச்சி, இதை எல்லாற்றையும் மாற்றுவதற்கு எதற்கு காரணம் மின் ஊடக வளர்ச்சி. மின் ஊடகத்தின் ஊடாக புத்தகங்களுடைய மாற்றங்கள், புத்தகங்களே மின் ஊடகங்களாக பத்திரிகைகள் சஞ்சிகைகள் மாற்றமடைந்த போது இப்படி நாங்கள் ஒரு பணியொன்று செய்ய வேண்டியிருக்கிறது. மீண்டும் இந்த மின் ஊடகங்களை இந்த பத்திரிகை அல்லது அச்சு கலாச்சாரம் அல்லது புத்தக கலாச்சாரத்தை வளர்த்தெடுப்பதற்கு பயன்படுத்த வேண்டியிருப்பதனால் இத்தகைய நிகழ்வுநூலாக அதை பற்றிய செய்திகள் இப்பொழுது நாம் இந்த பேட்டி கூட இந்த நம்முடைய இந்த கலந்துரையாடல் கூட அந்த நோக்கத்தில் தான் இருக்கிறது. ஆகவே அந்த வகையில் இந்த ஒன்று புத்தகத்தை கலாச்சாரத்தை வளர்த்தெடுத்து எழுத்தாளர்களுக்கும் படைப்பாளிகளுக்கும் வாசனுக்கான இடைவெளியை குறைத்தல்.
ம்.
இதுக்கு அடுத்த கட்டமாக உண்மை முக்கியம் என்னென்றால், இந்த ஒரு வெளியை உருவாக்குறது மட்டுமல்ல, இந்த சிங்கள tamil எழுத்தாளர்களை ஒன்றிணைத்தல் என்ற விஷயம் வரும்போது நம் நாட்டில் கடந்த காலத்திலே ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களுக்கு அப்பால் இரு மொழி சமூகங்கள் மத்தியிலே ஐக்கியமும் புரிந்துணர்வும் ஏற்படுவதற்கு இரு சமூக மொழிகளின் கலாச்சாரம் இலக்கியத்தை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
ம். ம்.
அதற்கான வழிமுறைகளை இத்தகைய கலந்துரையாடல்களை ஒரு தளமாக அமைத்து பல்வேறு விஷயங்களில் அதன் ஊடாக பேசப்பட்டும் அதை பற்றி அறிந்து கொள்வதற்கான ஒரு வெளியை அல்லது ஒரு தளத்தை உருவாக்குவது தான்
அப்படியானால் 10 நாட்களும் 10 விதமான தலைப்பிலே இந்த கலந்துரையாடல் இருக்குமா?
நிச்சயமாக. முதலாவது 18ஆம் தேதி போன நேற்று அங்கு காலையில் சிங்கள tamil எழுத்தாளர்கள் ஒன்று கூடல் நடைபெற்றது. அடுத்தது அங்கு மாலையிலே சிங்கள tamil கவிஞர்கள் கலந்து கொள்கிற கவிதா நிகழ்வு நடைபெற்றது. அதுவே தொடர்ந்து வர்ற நாட்களிலே சிங்கள novel இலக்கியத்தை பற்றி, சிங்கள விமர்சனத்துறையை பற்றி, இலங்கை இலக்கியத்தில் உலக இலக்கியங்களின் மொழிபெயர்ப்புகளின் தாக்கத்தை பற்றி, மற்றது இந்த சுவர்ண புத்தகம் என்ற ஒரு விருது வழங்குதல் வைபவம் இருக்கிறது இலங்கையிலே. அந்த விருது வழங்கப்பட்ட நூலாசிரியர்களோடு வாசகர்களை உரையாட வைப்பது, அந்த நூல்களை தெரிவு செய்த நடுவர்களோடு வாசகர்களை உரையாட வைப்பது, இவ்வாறான பல விதமான ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பிலே அந்த கலந்துரையாடல்களை வடிவமைத்திருக்கிறோம். அந்த வகையிலே 26ஆம் தேதி 2:30 மணிக்கு சிங்கள tamil இலக்கிய உறவுகள் என்ற அந்த துணைப்பொருளிலே சிங்கள இலக்கியம் tamil இலக்கியம் மொழிபெயர்ப்பு சார்பாகவும், அடுத்ததாக இவ்வாறு இந்த உறவுகளை மேலும் மேன்மைப்படுத்தலாம், மேலும் வளர்த்தெடுக்கலாம் என்பதற்கான பல்வேறு திறந்த வெளியீடான ஒரு உரையாடலுக்கான தளமாக அந்த நாளை நாங்கள் அந்த கலந்துரையாடலை வடிவமைத்திருக்கிறோம். அத்தகைய ஒரு நிலையை, ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி தருவதற்கு.
இந்த மொழி அறியாத நிலை ஒரு பிரச்சனையாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த எழுத்தாளர்கள் என்ன மொழியை ஊடகமாக வைத்து தங்களுக்குள் இந்த உரையாடலை நிகழ்த்தப் போகிறார்கள்?
இல்லை, இங்கே என்ன நடந்தது என்னென்றால், கடந்த காலங்களில் இந்த இருமொழி சமூகங்கள் பிரச்சனை வந்தபோது ஒரு வகையான திட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டது. பரஸ்பர நிலையில் சிங்கள மக்கள்கள் தமிழையும் tamil மக்கள் சிங்கள மொழியையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு தேவை, ஒரு சட்டமாக்க அல்லது ஒரு நடைமுறையாக கொண்டு வந்த போது கூட அதில் ஏற்பட்ட பயன் என்னவென்றால், இந்த சிங்கள மக்கள் தமிழை கற்றுக்கொண்ட கொஞ்சம் அறிஞர்களும் சிங்களத்தை கற்றுக்கொண்ட tamil அறிஞர்கள் கொஞ்சம் பேர் உருவாக்கினார்கள். அவர்கள்தான் இப்பொழுது நாங்கள் முன்னெடுத்து செல்லுகின்ற சிங்கள tamil மொழிபெயர்ப்பு முயற்சிகளுக்கு மிக முக்கியமான ஒரு மூல வளங்களாக எங்களுக்கு அமைந்திருக்கிறார்கள். அவர்கள் போன்றவர்கள் எங்களோடு இந்த பணி, இந்த அமைப்பில் இயங்கி இந்த விஷயங்களை பற்றியெல்லாம், உதாரணமாக சிங்களத்தில் இப்போ நாங்கள் நேற்று நடந்த கவியரங்கத்திலே சிங்களத்தில் வாசிக்கப்பட்ட கவிதைகளை தமிழும், தமிழில் வாசிக்கப்பட்ட கவிதைகளை சிங்களத்திலும் மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறோம். அதில் சில நடைமுறை சிக்கல்கள் இருந்தாலும் அதில் உள்ள சாராம்சத்தை அதை புரிந்து கொள்வதற்கு அவ எவ்வாறு tamil இலக்கியம், tamil கவிதைகள் முன் வைக்கப்படுகின்றன ஒரு மேடை அமைப்பில், அதை அவர்கள் புரிந்து, அந்த அமைப்பை கட்டமைப்பை அவர்கள் புரிந்து கொள்வதற்கும், பிறகு அதுக்கு சொல்லப்பட்ட உள்ளடக்கம் எவ்வாறு இருந்தது என்பதை புரிந்து கொள்வதற்கும் இந்த மொழிபெயர்ப்பாளர்களினுடைய பங்களிப்பு, அவர்கள் இப்போதைக்கு எங்களை சிங்கள, எனக்கு தெரியும், இங்கே எங்களை சுற்றி இருக்கிற இந்த அமைப்பிலே சிங்களம் தெரிந்த tamil தெரிந்த சிங்கள நண்பர்கள் இருக்கிறார். அவர்கள் மிக சிறப்பாக tamil பேசுவார்கள், தமிழை எழுதுவார்கள். அதே மாதிரி சிங்களம் தெரிந்த tamil பேசும் மக்கள் இருக்கார்.
தெரிந்த தமிழர்.
அவர் இப்படி ஒரு அமைப்பை நாங்கள் இலங்கை எழுத்தாளருக்கான அமைப்பை உருவாக்கி கமல் பெரேரா, டென்சின் பெரேரா போன்ற சிங்கள முக்கியமான சிங்கள எழுத்தாளர்கள், tamil எழுத்தாளர்களை நான் உட்பட சுதாராஜ், இவ்வாறு பல நண்பர்கள் அதோடு சேர்ந்து இணைஞ்சு இந்த ஒரு அவர் இந்த கணிசமான விஷயங்களை, தகவல்களை சிங்கள tamil வாசகர்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. உதாரணமாக கணிசமான நூல்கள் இப்பொழுது மொழிபெயர்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த மொழிபெயர்ப்பு நூல்களை பற்றிய சிங்களவர்கள் tamil இலக்கியத்தை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்ற தகவல்கள், tamil இலக்கியத்தை சிங்கள இலக்கியத்தை பற்றி தமிழர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்ற வகையான ஒரு உரையாடலுக்கான ஒரு வெளியாக இந்த ஒன்று கூடல்கள் அமையும் என்பதுதான் என்னுடைய அதுதான் அந்த நோக்கம்தான் இந்த ஒன்று கூடல்களுக்கான அடிப்படையாக அம்சமாக இருந்தது.
இந்த ஒன்று கூடலுக்கு நிச்சயமாக வர வேண்டியவர்கள் இளைய தலைமுறையினர்.
நிச்சயமாக
படைப்பாளிகள் மட்டுமல்ல, நாங்கள் படைப்பாளிகளாக வேண்டும், படைப்பாளிகளாக மிளிர வேண்டும் என்கின்ற ஆர்வத்திலே நிறைய இளைஞர்கள், யுவதிகள் இருக்கிறார்கள். அவர்களுடைய வருகை எப்படி இருக்கும்?
நாங்கள் அதுதான் அந்த தொடர்பு படுத்தியிருக்கிறோம்.
எப்படி?
உண்மையிலே நீங்கள் சொன்னது போல் நாங்கள் இங்கு இந்த ஒன்று கூடல்களை வடிவமைப்பதற்குள்ள காரணங்களில் ஒரு அடிப்படை தேவைகள் ஒன்று தான் இந்த வாசகனுக்கும் படைப்பாளிக்குமான இடைவெளியை குறைத்தல். அவ்வாறு அவர்கள் ஃபேஸ் டு ஃபேஸ், அதை நேருக்கு நேராக சந்தித்து அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை உண்மையிலே சிங்கள சகோதர மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு நட்பண்பு என்னென்றால் அவர்கள் அந்த வாசிப்பு பழக்கம் அதிகம் இருப்பதனால் அவர்கள் எழுத்தாளர்களோடு நேரடியாக உரையாடுகின்ற ஒரு சூழல் அதிகமாக இருக்குது. மேலைத்தேய நாடுகளை பொறுத்தவரையில் என்னவென்றால் எங்களுடைய நூல் அங்குள்ள நூல் வெளியீடுகள் எவ்வாறு நடக்கின்றன, எழுத்தாளனை சந்தித்து பேசி அவரிடம் கைப்பட ஒரு நூல் எடுத்தல் என்ற நிகழ்வாகத்தான் இருக்கு. நம் சூழல்கள் மட்டும்தான் இந்த புத்தகங்கள் வெளியீட்டு விழாக்கள் எல்லாம் சடங்குகளாக அல்லது வேறு அமைப்புகளாக வேறு வடிவத்தில் போய் கொண்டிருக்கின்றன. ஆனால் மேலத்தைய நாடுகள் ஒரு எழுத்தாளன் தான் நின்று அங்கு தானே கையொப்பமிட்டு அந்த புத்தகத்தை வாசகனிடம் கொடுத்து வாசகன் அதை பற்றிய தன்னுடைய கருத்து நிலையை அல்லது அவனுடைய ஏலவே வேறு அவனுடைய படைப்புகளை பற்றிய தன்னுடைய கருத்து நிலைகளை அவர் அந்த படைப்பாளியோடு பகிர்ந்து கொள்கின்ற ஒரு சூழல். இவ்வாறான ஒரு சூழலைத்தான் இலங்கையிலும் அமைக்கப்பட வேண்டும். அதாவது எழுத்தாளனோடு படைப்பாளியோடு நேரடியாக வாசகன் வந்து அந்த தன்னுடைய அதுக்காகத்தான் இளம் தலைமுறையினர்கள் பொதுவாக அந்த உயர் வகுப்பு மாணவர்கள் போன்றவர்களை இதில் ஒன்றிணைப்பதன் மூலம் அவர்களுக்கு ஏனென்றால் இன்றைய கல்வி முறையிலும் கூட இலக்கியம் அந்த பாடத்திட்டங்கள் எல்லாம் மாறி இருக்கிற சூழல், நவீன இலக்கியம் போன்றவர்கிட்ட கற்பித்தல் முறைமையில் அதோடு இணைந்திருப்பதனால் இந்த இவர்களையும் நாம் இந்த கலந்துரையாடல் இந்த திட்டத்திலே ஒன்றிணைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ஆம், நீங்கள் இப்போது ஒன்றிணைப்பு என்று சொன்னீர்கள். இளையவர்களை ஒன்றிணைப்பது அது ஒரு புறம் இருக்க, இளைய படைப்பாளிகளும் மூத்த படைப்பாளிகளுமே ஒன்றிணைவதற்கு கொஞ்சம் தயங்குகின்ற ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. இந்த பிரச்சனை எப்போதுமே இருந்து கொண்டுதான் இருந்தாலும், ஆம், தலைமுறை இடைவெளி.
தலைமுறை இடைவெளி ஒன்று
இப்போது இங்கே நீங்கள் ஒழுங்கு செய்திருக்கும் இந்த 10 நாள் கூட்டத்தொடரிலே அல்லது கலந்துரையாடல் தொடரிலே இளையவர்களும் இருக்கிறார்களா அல்லது மூத்த படைப்பாளிகள் மட்டும்தான் இருக்கிறார்களா?
இல்லை. இங்கே நாங்கள் ஒரு சிங்கள இலக்கியத்துறையில் ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம் இருக்கிறது என்னென்றால் அது tamil இலங்கை tamil சூழலிலும் அது பரவலாக்கப்படவில்லை. அதாவது இளைஞர் இலக்கியம் என்ற ஒரு தனித்துறையே அங்கே இருக்கிறது. அந்த இளைஞர்களுக்காக படைக்கப்படுகின்ற படைப்புகள், இளைஞர்களால் படைக்கின்ற படைப்புகள் என்று எல்லாமே அவர்கள் தனி வகை மாதிரியாக வைத்து அதற்கு தனியாக விருதுகள் வழங்குதல், அதுக்கு தனியாக விமர்சனங்கள் வைப்பது, அதுக்கு தனியாக அந்த வாசகர் வட்டம் இருக்கிறது, அதுக்கு தனியான உரையாடல் வெளிகள் இருக்குது. ஆகவே அந்த அமைப்பு நிச்சயமாக சிங்கள சூழலையும் tamil சூழலையும் மெல்ல மெல்லமாக நாம் இலங்கை tamil சூழலையும் இதை கொண்டு வர பார்க்கிறோம். அந்த வகையிலே இந்த நிகழ்விலே உதாரணமாக விமர்சனத்துறை, இப்போ நாவலுக்கு சமீபத்தில் கடந்த வாரத்துக்கு முன்பு வருடம் நினைக்கிறேன், செங்கொட்டான் என்ற ஒரு novel மிக இலங்கையில் உள்ள சகல புத்தக விருதுகளை வாங்கி கொண்ட novel. ஆனால் அவர் ஒரு இளைஞர் எழுதின novel தான். அது ஒரு மிக முக்கியமான சிங்கள சமூகத்தை பற்றிய ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை பற்றிய ஒரு novel. ஆகவே இந்த புதிய படைப்புகளை இந்த இளைஞர்கள் எழுதி கொண்ட சமீபத்தில் பல சிங்கள நாவல்கள் இலக்கிய போட்டிகள் மட்டுமல்ல, தமிழிலே கொடைய சாகித்ய விழா போன்றவை நடத்த பார்த்தபோது தமிழிலும் சரி சிங்களத்திலும் சரி இளைய தலைமுறையினர் தங்களுடைய படைப்புகள் பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த மூத்தவர்கள் படைப்பாளிகளுடன் ஒரு சமமான அளவு என்று இல்லாமல் அதுக்குரிய நிலையில் வந்து தங்களை ஒன்றிணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த இடைவெளி இல்லாமல் மிக திறந்த வெளியில் இந்த கலந்துரையாடல்களை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கோம், உருவாக்கி கொண்டிருக்கின்றன என்பது தான். முன்பு இருந்த அந்த தலைமுறை இடைவெளி என்பது மெல்ல மெல்லமாக இப்பொழுது குறைந்து வருகிறது என்பது காரணம் என்னென்றால், இந்த மூத்த படைப்பாளிகள் எல்லோருமே நூல் வெளியிட்டவர்களோ அல்லது அவர்கள் இப்பொழுது இந்த தங்களை ஓரளவு ஒதுக்கி கொண்டு என்பதை இந்த போக்கை புரிந்து கொண்டு ஓரளவு அதை தங்களை அனுசரித்து போகின்ற ஒரு சூழல் தோன்றியிருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன்.
தோன்றியிருக்கிறது. ஆனாலும் கூட இந்த படைப்பாளிகள் என்று வருகின்ற போது அவர்களை இளைஞர்களுக்கான படைப்பாளிகள் அல்லது இளைஞர் படைப்பாளிகள் என்று பிரித்து கொள்வது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கும்?
இல்லை, உண்மையிலே இந்த இலக்கிய வகைகள், அதாவது உருவம் இலக்கியம், இப்போ novel, சிறுகதை, கவிதை என்று கொன்ற போது நாம் உலகளவிலே பார்த்தாலும் சரி அல்லது ஆசிய மட்டத்திலே அல்லது சிங்கள தமிழகம் என்று பார்த்தால் இந்த அதிகளவானவர்கள் இந்த கவிதை என்ற உருவத்தை தான் அதிகமாக கையாளுவதும், அவர் தொகுதிகள் கவிதை தொகுதிகள் போடுறதும் அது இளைஞர்கள் என்ற வகையில் தான். அதில் வயது முதிர்ந்தவர்களும் போடத்தான் செய்கிறார்கள். ஆனால் அதிக அளவு இளைஞர்கள் இந்த கவிதை துறையில் தான் ஆர்வமாக இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய படைப்புகள் அந்த வகையானதும் சில நேரத்தில் 60 வயதுக்கு பிறகு கூட அல்லது 40 வயதுக்கு பிறகு கூட முதல் படைப்பு எழுத வருகின்ற படைப்பாளிகளும் சிங்களத்திலும் இருக்கிறார்கள், tamil சூழலிலும் இருக்கிறார்கள்.
tamil இருக்கிறார்கள்.
ஆகவே இந்த வகை பிரிப்பதல்ல. ஆனால் அவர்களுடைய இந்த நூல்கள் வெளியீடுகள் எல்லாம் சாதாரண மக்கள்கிட்ட வாசகரிடம் போய் சேர்ந்து அது என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதற்கான அறிதல் முறைமை ஒன்று நம் வசம் இல்லை. அதற்கான ஒரு வெளியை அல்லது ஒரு பரப்பை இந்த புத்தக கண்காட்சி போன்ற அமைப்புகள் அல்லது இந்த மாதிரியான ஒன்று கூடல்களை உருவாக்கும் என்பது தான் என்னுடைய அபிப்பிராயம். அதுதான் மிக முக்கிய நோக்கமாகவும் இந்த ஒன்று கூடல்களுக்கு இருக்கின்றது. மற்றது புத்தக கண்காட்சியில் அதில் வர்த்தக பகுதி என்பது வேறு, புத்தக நூல்களை வெளியிட்டு விற்பனை என்பது வேறு. அதோடு சார்ந்து இந்த புத்தக கலாச்சாரத்தில் அது பின்தங்கி போயிடக்கூடாது. அந்த அச்சு கலாச்சாரம் அல்லது இந்த புத்தக book culture என்ற அந்த சூழல் பின்தங்கிவிடக்கூடாது என்பதற்காக இந்த புத்தக கண்காட்சிகள் என்றது ஒவ்வொரு வருடம் கணிசமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஒவ்வொரு வருடத்து காலத்து புத்தக கண்காட்சியுடைய விற்பனை நிலைகளை பார்த்தால் கூட மிக நல்ல சிறப்பான தகவல்கள் அதிகரித்து கொண்டு தான் வருகிறது.
அதிகரித்து கொண்டு வருகிறதா?
ஆக அந்த வகையில் அதை காப்பாற்ற வேண்டியிருக்கு. புத்தக கலாச்சாரத்தை காப்பாற்றுவதற்கு அது சரியான சில அது ஒரு போட்டி நிலையிலான மின் ஊடகத்துக்கு கூட போட்டி நிலையோடு இந்த சில வேலை திட்டங்களும் சில பணிகளும் மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது.
சரி, இப்போது இன்று இந்த மாதம் இந்த 10 நாட்கள் கருத்தரங்கோடு புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. இதற்கு பிறகு அடுத்த வருடம் அடுத்த செப்டம்பர் வருகின்ற வரைக்கும் இருக்கின்ற இடைவெளியை எப்படி நிரப்புவீர்கள்?
நாங்கள் இந்த இலங்கைக்கான எழுத்தாளர் அமைப்பு மற்றும் சிங்கள tamil எழுத்தாளர் ஒன்றியம், தேசிய எழுத்தாளர் சங்கம், இப்படி பல சங்கங்கள் இருக்குது. இந்த சங்கங்களில் நாங்கள் வேலை திட்டங்களில் ஊண்டா நான் அவங்க சிங்கள சகோதரர்கள் எழுத்தாளர் நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து தான் நாங்கள் அதை யோசிக்கிறோம். அந்த வாசகனுக்கான அந்த எழுத்தாளனுக்கான அந்த சந்திப்பு என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தை குறிப்பிட்ட நேரத்துக்கு என்று வைத்துக்கொள்ளாமல் தொடர்ச்சியாக அந்த அந்த மரபு பேணப்படுவதற்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்தார். அப்பொழுது அது மட்டுமல்ல, இந்த எழுத்தாளர் இந்த நீங்கள் சொன்னது புத்தக வெளியீடுகள் சம்பந்த பல நடைமுறை சிக்கல்கள் இருக்கின்றன, விநியோக பிரச்சனை இருக்கின்றது, அதன் மீது பிறகு அதை அறிந்து கொள்ள மொழிபெயர்ப்பு பிரச்சனை, சிங்கள tamil இலக்கியங்கள் என்று சொல்வது மொழிபெயர்ப்பு பிரச்சனை இருக்கின்றது. இதை பற்றியெல்லாம் சிந்திப்பதற்கான வேலை திட்டங்களை சாத்தியமான முறையில் உருவாக்கப்பட வேண்டும். அதுக்கான வடிவமைப்புகளை உருவாக்கி வைத்திருக்கிறோம். அவ்வாறு காலத்தில் நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் புத்தக கண்காட்சி என்றது நடக்கிறதோடு அது அது அப்படியே அப்படியே கைவிடப்பட்டு அல்லது மங்கி மறைந்து விடுகின்ற நிலைமை இல்லாமல் தொடர்ந்து இந்த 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 வகையான திட்டங்கள் நடைமுறையில் இருக்க வேண்டும், செயல்பாட்டு திறனோடு செயல்பட வேண்டும் என்பதில் நாங்கள் இந்த அமைப்பு எல்லாருமே கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆம். நேற்று பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த மண்டபத்திலே ஆரம்பமாகி இருக்கிறது இந்த புத்தக கண்காட்சி. 10 நாட்கள் நடைபெறும். அத்தோடு சில ஒன்று கூடல்களையும் நீங்கள் நடத்த இருக்கிறீர்கள்.
நிச்சயமாக
இது பற்றிய வேறு சிறப்பான தகவல்கள் இருந்தால் எங்களுடைய நேயர்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம்.
இப்படித்தான் இதில் நான் ஒன்று கூறினேன். இந்த இப்போ இதில் ஒரு சின்ன மனக்குறையாக அல்லது அந்த குறை என்று சொன்னால், இப்போ tamil பேசும் சமூக சூழலில் இலங்கையில் எடுத்துக்கொண்டால் என்னவென்றால், இந்த சிங்கள சகோதரர்கள் மத்தியில் இருக்கின்ற இந்த வாசிப்பு பழக்கம் அல்ல அந்த பழக்கத்தின் காரணமாக அவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார் என்பது அல்ல, அந்த இந்த சமூக கலாச்சாரம் அவர்கள் இருக்கின்றதன் காரணமாக அந்த இத்தகைய ஒன்று கூடல்களில் சிங்கள சகோதரர்கள் கூடுகின்ற அளவுக்கு tamil பேசும் சமூகத்தினர் வருகை குறைவாகவே இருக்கிறது.
ஆஹா,
அதற்கு காரணம் அந்த ஒன்றிணைப்புகள் சரியாக அமையாமல் போனது ஒரு காரணம் கடந்த காலங்களில். இந்த ஒன்றிணைப்பை அமைப்பதன் மூலம் இந்த சிங்கள tamil இலக்கிய உறவுகளை பற்றி அந்த தெளிவை, ஒரு வகையான உச்சமான தெளிவை ஏற்படுத்துவதற்கு இது ஒரு சந்தர்ப்பம் அமையும். அடுத்தது நான் குறிப்பிட்டது போல் இந்த இந்த எழுத்தாளனுக்கான இடைவெளி என்ற அந்த குறைப்பது என்பது ஒரு பக்கமும் போக, அந்த சிங்கள tamil உறவு என்பது ஒரு பக்கமாக, இதில் இந்த அதாவது கடந்த காலங்களில் நான் ஒரு 2 வருடங்களுக்கு முன்பாக இதே மாதிரி ஒரு சந்திப்பு ஒன்று செய்தோம். ஆனால் அது ஒரு போதுமான அளவு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அந்த இடைப்பட்ட காலத்தில் எங்களுக்கு அது சரியான ஒரு தொடர்புகளும் மாற்று சிந்தனைகள் எழுப்பப்பட்ட போது, இப்பொழுது இந்த காலகட்டம் மிக சிறப்பான காலகட்டமாக இருக்குது. ஏனென்றால் சிங்கள எழுத்தாளர் நண்பர்கள் கணிசமான சிங்கள tamil படைப்புகள் சிங்களத்திற்கும் சிங்கள படைப்புகள் தமிழுக்கு வந்துவிட்டன.
வந்துவிட்டன.
அதை பற்றியெல்லாம் அவர்கள் பேச தொடங்கிவிட்டார்கள். தமிழிலிருந்து சிங்களத்துக்கு போன படைப்புகளை பற்றி அதை பற்றியெல்லாம் இங்கே பிரஸ்தாபிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார்கள் என்பது, அதை பற்றிய பிரஸ்தாபிப்புகளும் அதை பற்றிய கலந்துரையாடலும் இந்த ஒன்று கூடல்களில் முதன்மை பெறும் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
ஆஹா, ஆமாம். நேற்று ஆரம்பமாகி இருக்கிறது.
பண்டாரநாயக்கா சர்வதேச ஞாபகார்த்த மண்டபத்திலே இந்த புத்தக கண்காட்சி. எங்களுடைய கவிஞர் மேமன் கவியின் மனக்குறை என்னவென்றால், சிங்கள சகோதரர்கள் வருகின்ற அளவுக்கு tamil சகோதரர்களின் வருகை இல்லாமல் இருக்கிறது. இந்த வாசிப்பிலே அவர்களுக்கு ஏன் நாட்டம் குறைந்து விட்டது என்பது உங்களுடைய ஆதங்கமாக இருக்கிறது. இந்த தூவானத்தின் பட்டறையை நிச்சயமாக பட்டறைக்குள் வந்தவர்கள் நிச்சயமாக நாளை தொடக்கமாவது இந்த கண்காட்சிக்கு வருவார்கள் என்று நம்பிக்கையோடு நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம்.
உண்மையிலே
இந்த புத்தக கண்காட்சி மற்றும் அங்கே 10 நாட்கள் நடைபெறவிருக்கின்ற கலந்துரையாடல் பற்றிய விவரங்களை எங்களுக்கு தந்தமைக்கு எங்களுடைய நேயர்கள் சார்பில் உங்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக உண்மையிலே தூவானத்தின் நிகழ்ச்சியினூடாக இந்த செய்தியை, இந்த தகவலை நான் கொடுப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் எனக்கு அமைந்தது. அந்த வகையில் தூவானத்துக்கு என்ன நன்றியை கூறி இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நாங்கள் பட்டறையில் இருந்தவாறே உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.